உணர்ச்சிகளை ஏற்றுக்கொள்வதே உண்மையான விடுதலைக்கான பாதை என்பதை மறந்து விடாதீங்கள். உணர்ச்சிகளை அப்படியே இருக்க விடுங்க. அவை தானாவே மறந்துவிடும். உணர்ச்சிகளை தடுக்கவோ மாற்றவோ முயற்சிக்காதீங்கள். அவை கடந்து செல்லும் மேகங்களைப் போன்றவை. ஆழ்ந்த துயரத்தில் இருக்கும்போது நம் உணர்ச்சிகளை இயல்பாக வெளிப்படுத்துவதன் மூலம் நம்மை விடுவித்துக் கொள்கிறோம். இதுவே விடுதலையின் சாரத்தை நாம் ஏற்கனவே புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதை உணர்த்துகிறது. விடுதலை என்பது ஒரு இலக்கு அல்ல, அனைத்து இலக்குகளிலிருந்தும் விடுபடுவதே ஆகும். உங்கள் உணர்ச்சிகளை தழுவுங்க, அவை பாயட்டும். அப்போதுதான் உண்மையான விடுதலையை காண்பீங்க. உங்கள் உணர்ச்சிகள் தற்காலிக விருந்தினர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்க. அவற்றை வரவேற்று காற்றை போல கடந்து செல்வதை பாருங்க.